வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 புரட்டாசி மாதம் மீனராசி பலன்கள். மீனராசிக்கு வந்து ஜென்மத்திலேயே ராகு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது இல்லாமல் வந்து 7ஆம் இடத்தில் கேது கன்னிக்கேது பெரிய அளவு வந்து கெடுக்க மாட்டார். உங்கள் ராசிநாதன் ராசிக்கு அதிபதி அவரே வந்து ஜீவனஸ்தானம் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 7, 9, 11ஆம் லாபத்தை அள்ளி கொடுக்க போறார். பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம் இதெல்லாம் கொடுக்க போகிறது. 3ஆம் இடத்தில் புகழ் வெற்றியை கொடுக்க போகிறார் என்றால் உங்களை நான் ஏமாத்துறேங்கிற மாதிரி அமைப்பில் தான் வரும். 4ஆம் இடத்துல செவ்வாய் 10ஆம் இடத்தை வந்து பார்க்குறாரு. அடிக்கடி வந்து கர்மத்துக்கு போய் போகக்கூடிய சூழ்நிலை தான் வந்து உண்டு பண்ணும். அவர் 2, 9 கூட 4 இருந்து 10ஆம் இடத்துக்கு பார்க்க சொந்த தொழில் பெரிய பெரிய வீழ்ச்சி தான். மாத கிரகங்களும் வந்து சாதகமாக இல்லை. உங்களுடைய ராசிக்கு வந்து 6 குடையும் போய் மீனராசிக்கு 6 குடையும் போய் வந்து வலுவாக வந்து எங்கேயோ 7ல் போய் உட்காந்துருக்கு. மனைவினா தாலியிட்ட மணி தாமதிச்சுன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, இல்லைன்னா தாலியிட்ட மனைவிக்கு வந்து வைத்திய செலவு இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் வந்து இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 3, 8 குடையனுடனும் வந்து 7 குடையன் சேர்ந்திருப்பது, 6 குடையனும் சேர்ந்திருப்பது, 6 குடையனும் 8 குடையனும் சேர்ந்து அவர் வந்து 7ஆம் இடத்தில் இருப்பது கண்டிப்பாக வந்து ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படுத்தும், மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். எனவே வந்து இது மரணம் ஏற்படணும்னு உடனே வந்து இது பண்ணுறேன். இதெல்லாம் வந்து ஒரு சுதார்ப்பாக இருக்கிறதுக்காகத்தான் வந்து சொல்லுது. நிதானம் தேவை. நிதானம் எல்லாத்துக்கும் இது நடக்காது. 6ஆம் அதிபதி திசை, அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி வந்து கண்டிப்பாக வந்து நடக்கக்கூடிய அமைப்பை காமிக்குது. ஆனால் சுதார்ப்பாக வந்து இருக்குங்க. அதுக்காக தான் இந்த ஜோதிடம் வந்து சொல்லப்படுகிறது. இப்போ கதிங்கிற கோல்சாரம், இது வந்து கதிங்கிற கோல்சார தொடர்பு தான், அவ்வளவுதான். விதி மேதி ஜாதகமாக இருந்து யோக தசா புத்தி நடக்கிறவர்களுக்குன்னா நான் சொல்ற கெடுபலன் வந்து அதிகம் நடக்கும். அட்டி கொஞ்சம் கம்மியாகும். அவயவ திசை லக்ன லக்னாதிபதியிலிருந்து 6, 8, 12 கூடிய வலுத்து பாதகாதி வலுத்து நடக்குதுன்னா கட்டி வந்து களிமையாக இருக்கிறதுக்கும் இதுவரை நடந்தது கூட பரவாயில்ல. அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எதுவும் இல்லை. எதுவுமே செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எதுவுமே வந்து போகாது. ஆனால் வந்து அதைத்தான் வந்து செய்யுங்க. மைண்டை டைவர்ட் பண்ணுவார். மறுபடியும் வந்து தொழிலில் முதலில் புது தொழிலாக இருந்து ஆரம்பிக்காதீங்க. கண்டிப்பாக படித்த பிள்ளைங்களுக்கு வேலை சரியில்லாத வேலை வந்து இல்லை. 30 வயது உள்ளவங்களுக்கு திருமணமானவர்களுக்கு ராசி லக்னத்துக்கு 2, 7, 8 செவ்வாய் சனி இருந்து 7ஆம் அதிபதியோடு வந்தவர்கள் கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. மிக மிக ஒரு கொடூரமான ஒரு அமைப்பில் தான் வந்து ஓடிட்டு இருக்கு. நல்ல பலன்லாம் சொல்லுவதற்கெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. குரு பலுவாக இருக்கிறார். 9, 7, 9, 11ஆம் இடத்துல லாபங்கள் அள்ளி கொடுக்க போறார், அப்படி கொடுக்க போறார், அதெல்லாம் எதுவும் கிடையாது. அடுத்த ஜென்மத்துக்கு சனி போக போறாரு. அடுத்த 2.5 வருடம் நீங்க வந்து இதுவரை நடந்தது கூட வந்து ட்ரையல் தான். கிளைமேக்ஸே இதுக்கு மேலதான் அவர் வந்து சனி பகவான் வந்து செய்ய இருக்கிறார். கிளைமேக்ஸில் வந்து கண்டிப்பா என்ன நடக்கும், வாய்விட்டு அழக்கூடிய சம்பவங்களையும் வந்து கொடுப்பார். அதனால வந்து நிதானமா இருக்கிறவர்களுக்கு பெரிய பாதிப்பு வந்து இருக்கா. எதையுமே செய்யாதீங்க. பேசாம மாதிரி வட்டிக்கு வாங்கி வந்து ரெண்டு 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 வட்டிக்கு வாங்கி சாப்பிட்டா கூட கண்டிப்பாக அவ்வளோ கடன் வராது. ஆனால் தொழில் செய்ய போகிறேன், 10 லட்சம் கொடுத்தா 50 லட்சம் தர போகிறேன். அடுத்து வந்து பார்க்கும்போது அரசு ஊழியர்கள் எதுவும் லஞ்ச லாபனையும் போய் வாங்கிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் தடவை 2-3 தடவை வாங்கிறீங்க, நாலாவது தடவை வந்து விசில் வச்சு முடிச்சு விட்டுரு, சாப்டரை முடிச்சு விட்டுருவார் சனி பகவான். அவர் வந்து ஆசையை கொடுத்து அதன் மூலம் அனைத்தையும் வந்து பண இழப்பு, பதவி பறிப்பு, கண்டிப்பா இது மாதிரியான திருடு போகுதல், வீடு இல்லை தங்க நகை இதெல்லாம் வந்து திருடு போவோம், கடுமையாக வச்சுக்கோங்க. தாய்க்கு கழுத்தறியான பிரச்சனை, உங்களுக்கே மன அடுத்து 2.5 வருஷம் ஒரு மனக்குழப்பம், படபடப்பு, டென்ஷன் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை காமிக்கிறது. எனவே எதுவுமே செய்யாமல் இருப்பது தான் வந்து நல்லது. வேலைக்கு செல்வார் வேலைக்கு செல்லலாம். சரி, சொந்த தொழில் செய்கிறவங்க இருக்கிறது வைத்து மெயின்டைன் பண்ணுங்கள். மிகப்பெரிய இது மறுபடியும் முதலீடு எதுவும் போட்டு வேற எதுவும் வந்து கூட தொழில் ஆரம்பிக்கணும் மாட்டிக்காதீங்க. எந்த பலன் நல்ல பலனே வந்து கிடையாது. எல்லாம் சாதகமாக இருக்கு. பாக்கியாதிபதி வலுவாக இருக்கிறார், 7இல் இருக்கிறார், மிகவும் வந்து சுக்கிரனோடு கூடி சம்பந்தப்பட்டிருக்கார். மிகச்சிறப்பு, மிகச்சிறப்புன்னா ஒன்றும் சிறப்பாக இருக்காது. கிரகங்கள்லாம் வலுவாக தான் இருக்கும். ஒரு ராசிக்கு வந்து 4 7 கூடியவன் வந்து அவர் வந்து 6ஆம் இடத்தில் இருக்கிறார். நோய் நொடி பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து தான் இருக்கிறார். அடுத்து வந்து புதன் வந்து விருச்சிக 24ஆம் தேதி வந்து புரட்டாசி துலாமுக்கு வந்து செல்கிறார். 4 7 கூடிய 8இல் போய் மறைகிறார். கண்டிப்பாக அதுவும் வந்து சாதகமான ஒரு இது இல்லை. சுக்கிரன் வந்து அவர் சொந்த வீட்டுக்கு போவது 3 8 குண 8 குண 8ல் வளர்த்தா நான் வெளியூர் வெளிநாடு என்ன போக வைப்பார். எல்லாம் அந்த அமைப்பு இருக்கு. ஒரு அந்த அமைப்பு வந்து கண்டிப்பாக மாதம் 2ஆம் தேதி புரட்டாசி 2ஆம் தேதி வரும். கண்டிப்பாக வந்து மாத துவக்கத்திலே உங்களுடைய ராசிக்கு 6க்கு அதிபதி வந்து 7ஆம் இடத்தில் இருப்பது பாதகம் தான். கூட்டுத்தொழில், நண்பர்கள் விஷயத்தில் சற்று இருக்காங்க. மனைவிகள் சரியான பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். வண்டி வாகனத்தை விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். எதையும் வந்து செய்யாமல் இருந்தாலே வந்து எதுவும் வந்து பண்ணாது. நல்ல பலன்லாம் எதுவும் கிடையாதுங்க. 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதலான யூடியூப்ல போய் தமிழ்நாட்டை சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் பண்ண விட 2022 கணித்துள்ளேன். அவர் தாங்க அடுத்த சிஎம். 2024 பிரதமர், 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டை அடித்து தமிழ்நாட்டை பண்ணி டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் பண்ணால் என்னுடைய ஒரே பதில் 2 தாளி ஒன்று ரிசல்ட் 2022 கணித்தது போல் 2024 பிரதமர் அவர் தான் ஆவார்னு சொன்னேன், அவர் ஆகிட்டார். அதே பதில் இன்னொருத்தரையும் வந்து கணிச்சிருக்கேன். 2026 அவர் தான் வந்து சிஎம். விதி மதி கதி மூன்று ஒத்துழைப்பதாக அவர் வந்து சிஎம் ஆகிறார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்து வந்து கிடையாது. உங்களிடம் இருந்து உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.